மெத்த கவனமா இருங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி, நட்புகளை பற்றி சொல்றேன். நட்புகள் வந்து அது கிடைக்கிறது வந்து அபூர்வம், விளங்குச்சு. அது வந்து என்னன்னு சொல்றது, இனி இப்போ நேற்று நீங்கள் சந்திர கிரகணத்தை பார்த்தீங்களே, இனி அது எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிரதானம் பெறும். அது மாதிரி தான் ஒரு நட்பு எங்கேயோ உண்டு, நல்லது கிடைக்கும். அதனுடைய நம்பி எல்லாம் ஏமாந்துடாதீங்க. வாழ்க்கையில நிறைய பெண்களாக இருந்தாலும் சரி, நிறைய ஆண்களாக இருந்தாலும் சரி, குடும்பக்காரர் கூட தங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை இதில் வேற ஒருத்தரோட கனெக்ட் பண்ணி கொண்டு, எனக்கு மனசு சரியில்லை, நான் மனசிட்ட சாப்பிட்றேன், எனக்கு மனசுக்கு மொத்து வராது, அங்கே நல்ல ஒட்டும் நல்ல கொண்டாட்டமும் சும்மா விளங்குச்சு. சும்மா ஒரு டைம் பாஸ், டைம் பாஸுக்காண்டி சில ஆண்களாக இருந்தாலும் சரி, சில பெண்களாக இருந்தாலும் சரி, சும்மா கடலை போடுறக்காண்டி வந்து அப்புறம் அதுலேருந்து குடுக்கல் வாங்கல, காசு பரிமாற்றம். அதுவும் வந்து கூடுதலாக வெளிநாடுகளில் யாரும் இருந்தால் இப்படி எனக்கு இப்படி ஒன்று செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஹெல்ப் பண்ணானு, அவன் நல்லவனாக இருக்கிறானே, இவள் நல்லவளாக இருக்கிறாளேன்னுட்டு சில பேர் ஒரு தொகையை காசில் கொடுத்து ஏமாந்து நடுரோட நிற்கிற இப்படியான கட்டங்கள் எல்லாம் இருக்கு. வாழ்க்கையில கொஞ்சம் உஷாரா இருங்கோ. இந்த அன்பு பாசம் எல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்கிடலாம். எவ்வளோ நீங்கள் கோடிக்கணக்கு கொடுத்தாலும் அந்த உண்மையான அன்பு உண்மையான பாசம் எல்லாம் வாங்கவே இல்லை. விளங்குச்சு. என்னுடைய பொதுவான கருத்து. இதில் வந்து நம்பி இந்த ஊடகங்களுக்குள்ள நம்பி ஒரு தரம் ஏமாந்து போகாதீங்க, அதுதான் சொல்கிறேன். இப்போ நான் என்ன முடிவு வந்து ஹாய் ஹலோ ஹாய்னா என்னை பற்றி உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. விளங்குச்சு. எவ்வளோ விவரமாக கருகி ஏன் உங்கள் பெண்களை ஊடகங்களில் காண்பிக்கிறீர்கள்? அது வந்து பெண்களை ஏன் இவ்வளவு காண்பிக்கிறீர்கள்? அது வந்து நார்மல். பெண்களை வந்து காண்பிச்சா நாங்கள் வந்து பிள்ளைகள் வருங்கள் ஒரு பாடிவினம், ஒரு டிக்டாக்ல ஒரு பொதுத்தளத்தில் கதைப்பினோம். அதுக்காண்டி கண்டவன் நின்றவன் எல்லாருடையும் கடலை ஓட்டுக்கொண்டு அவங்கள நம்பி ஏமாந்து போகிறது அது தப்பு. மற்றபடி பிள்ளைகள் வந்தாலும் சரி, என் வீட்டுக்காரர் வந்தாலும் சரி, அது ஊடகம் மண்டைக்கு ஒரு அது பொதுத்தளம். இப்போ எவ்வளோ ப்ரோக்ராம் எல்லாம் நடக்குது, எவ்வளோ பப்ளிசிட்டியில் இப்போ ஸ்கூலில் எவ்வளோ ப்ரோக்ராம் நடக்குது, இப்போ ஒரு நியூஸ் பேப்பராலேயே வந்து பிள்ளைகளை வந்து ஒரு பேட்டி அடிக்கணும், அதுகளெல்லாம் பொது, அது பொதுத்தளம். நீங்கள் கவனமாக இருங்க, நீங்கள் நிதானமாக நீங்கள் கவனமாக இருங்க. ஒரு விஷயத்தில் வந்து எந்த நேரமும் நிதானமாக கவனமாக இருக்கணும். விளங்கிச்சு. மரக்கால் இருட்டானாலும் மந்தி கொப்புளக்கத்தாவான்னுவாங்க. ஆனால் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து கவனமாக இருங்க, அதைத்தான் நான் சொல்கிறேன். ஏமாந்து போகாதீங்க. நீங்கள் யாரோடையும் கதைக்கலாம், யாரோடையும் பேசலாம், ஒரு ப்ரோக்ராம் செய்யலாம், எல்லாரும் செய்யலாம், அந்த ஏமாந்து போகாதீங்க. அந்த பொது வலைத்தளங்களில் வந்து ஆட்களை நம்பி ஏமாந்து போகாதீங்கன்னு தான் சொல்கிறேன். எந்த பிள்ளைகள் வேறு அவங்களெல்லாம் வந்து சோஷியல் டைப், அவங்க வருவாங்க போவாங்க.